Erode மாவட்டம் கோபி அருகே உள்ள கெட்டி செவியூரில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. அங்குள்ள வாழைத்தோப்பில் மக்கள் பதற்றத்துடன் குவிந்திருக்க போலீசார் உதவியுடன் வாழைத்தோப்பில் குழி தோண்டப்பட்டது. அப்போது உள்ளே இருந்த காட்சியைக் கண்டு ஒட்டுமொத்த கூட்டம் அலறியது. கோபி மக்களை திடுக்கிட வைத்துள்ள அந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள கெட்டி செவியூரை சேர்ந்தவர் மோகன். இவருக்கு சொந்தமான விவசாய நிலம் அதே பகுதியில் உள்ளது. இதில் வாழை, சோளம் பயிர் செய்துள்ளார். இவரது விவசாய நிலத்தில் காளான் இருப்பதால் அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் காளான் சேகரிப்பதற்காகவும் கால்நடைகளுக்கு தீவனங்களை சேகரிப்பதற்காகவும் வருவது வழக்கம். இதே போன்றுதான் காலையில் கொம்மிப்பனையைச் சேர்ந்த முருகேசன் என்பவர் மோகனின் வாழைத் தோட்டத்திற்கு வந்துள்ளார். காளானை தேடிக்கொண்டிருந்த போது வாழை தோட்டத்திற்கும் சோளப்பயிர் இருந்த விவசாய நிலத்திற்கும் இடையே உள்ள வரப்பில் இரத்தக்கரையுடன் கத்தி ஒன்று கிடந்துள்ளது. மேலும் அங்கு ரத்தம் உறைந்து கிடந்தது. அருகில் குழி தோண்டி மூடப்பட்ட அடையாளமும் இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உடனடியாக தோட்ட உரிமையாளரிடம் தெரிவித்துள்ளார். தோட்ட உரிமையாளரான மோகனும் அங்கு வந்து பார்த்துவிட்டு உடனே சிறுவலூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். இந்த செய்தி காட்டுத் தீயைப் போல பரவியதும் அங்கு மக்கள் குவிய ஆரம்பித்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த சிறுவலூர் போலீசார் நம்பியூர் தாசில்தார், பெருந்துறை மருத்துவக் கல்லூரி மருத்துவர் முன்னிலையில் குழியை தோண்டினர். சுமார் 3 அடி தோண்டியதும் போலீசார் அதிர்ச்சியில் உறைந்தனர். காரணம், குழிக்குள் இருந்தது ஒரு பெண் உடல். சுமார் 3 அடி ஆழம் தோண்டிய போது உட்கார்ந்த நிலையில் நிர்வாணமாக பெண் சடலம் இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அந்த பெண் தலையில் கல்லால் தாக்கியும் கத்தியால் கழுத்தில் சரமாரியாக குத்தியும் கொலை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கேயே பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து திருப்பூரிலிருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டது. மோப்பநாய் அங்கிருந்து சிறிது தூரத்தில் உள்ள விவசாய நிலத்திற்கும் பின்னர் கோபி திருப்பூர் சாலை வரை சென்றது. யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. அடுத்ததாக ஈரோட்டில் இருந்து தடயவியல் துறையினர் வரவழைக்கப்பட்டு தடயங்கள் சேகரிக்கப்பட்டன.
கொலை செய்யப்பட்ட பெண்ணுக்கு 30 வயது இருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பெண்ணின் இடது கையில் தேசிய கொடி மற்றும் வண்ணத்து பூச்சி படங்களின் டாட்டு குத்தப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட பெண்ணின் உடைகள் முழுமையாக அகற்றப்பட்டுள்ளது. உடைகளை வைத்து அடையாளம் தெரிந்துவிடும் என்பதால் உடைகளை கொலையாளிகள் எடுத்துச் சென்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண் யார் என்பது தெரிய வந்தால் மட்டுமே கொலையாளியை கண்டறிய முடியும். இதனால் கொலை நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் உள்ள செல்போன் சிக்னல்கள், வாகனங்களின் பதிவு எண்களை வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். கோபியில் இளம் பெண்ணை கொலை செய்து நிர்வாணமாக புதைக்கப்பட்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.